சிற்பி ஒருத்தர் எந்த சிலையை செதுக்கினாலும் அந்த சிலை அப்படியே உயிரோட இருக்கிறது மாதிரி இருக்கும். ஒரு நாள் சிற்பி காட்டு வெளியே போகும்போது ஒரு கல்லை பாக்குறாரு. அந்த கல்லுக்குள்ள ஒரு அற்புதமான சிலை ஒளிஞ்சிருக்குன்னு உணர்ந்து அந்த கல்லுக்கிட்ட போய் உன்னை ஒரு கடவுள் சிலையா உருவாக்கவான்னு கேக்குறாரு. கல்லும் சரின்னு சொல்லுது. சிற்பி உளிய வச்சு அடிக்க அடி தாங்க முடியாத கல்லு வேண்டாம் என்னை விட்டுடுன்னு கதறுது. சிற்பி எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு, கல்லு கேட்கல. அதனால சிற்பி அந்த கல்லை விட்டுட்டு போற வழியில இன்னொரு கல்லை பாக்குறாரு. அந்த கல்லுக்கிட்டையும் உன்னை ஒரு சிலையா செதுக்கவா, ஆனா செதுக்கும் போது வலிக்கும்னு சொல்றாரு. கல்லும் சம்மதம் சொல்லுது. சிற்பி உளிய வச்சு அடிச்சு ஒரு அற்புதமான கடவுள் சிலையை உருவாக்குறாரு. சிற்பி காட்டுப்பாதையில கடவுள் சிலையை உருவாக்கி இருக்காருன்னு தெரிஞ்சதும் மக்கள் எல்லோரும் வந்து வணங்க ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவுல அந்த கோவில் பிரபலமாகுது. பக்கத்துல சிற்பி செதுக்க முடியாம விட்டுட்டு போன கல்லை எடுத்துட்டு வந்து அதுல தேங்காயை உடைக்கிறாங்க. அந்த கல்லு இப்பவும் வலி தாங்க முடியாம கதறுது. அப்பவே நான் வலியை பொறுத்திருந்தேன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு கல்லு தன்னைத்தானே நொந்துக்கிறது. ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது அதுல வர தடைகளை பார்த்து பயந்து விலகிட்டோம்னா காலம் முழுசும் இந்த கல்லு மாதிரி தான் இருக்கணும். உளி தாங்கும் கற்கள் தான் மண் மீது சிலையாகும்.